கார்த்திக்.
என்ன சுஜி?
கார்த்தி, எனக்கு என்னவோ ரொம்ப பயமாக இருக்குது கார்த்தி. ஜெனிக்கு கல்யாணம் முடிஞ்சதும் எங்கள் அப்பா சந்தோஷத்துக்காக வேறு ஏதாவது மேரேஜ் பண்ணிக்கலான்னு தோணுது.
என்னடி ஏதோ சந்தோஷத்துக்காக இன்னொரு மேரேஜ் பண்ணணும்னு சொல்கிற?
பின்ன என்னடா, உங்கள் அப்பா முன்னாடி நம்மளால் வாழ முடியுமா? இல்லை கார்த்திக், எனக்கு என்னவோ ஒரு மாதிரி இருக்குது.
நினச்சி நினச்சி பேசா சுஜி. அன்னைக்கு தான் உங்கள் அப்பா கிட்ட வந்து பேசினேன், எல்லா முடிவும் சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் நீ டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
கார்த்திக், அது சிவாவோட பைக் தானே? ஆளை காணோமே, பைக் மட்டும் இருக்கு.
மச்சான்.
ஏய், இங்கே தாண்டா இருக்கேன்.
ஏய் சிவா, நீ எங்க இங்க இருக்க?
என்னடி இது கேள்வி? அவன் பாட்டுக்கு செவனேன்னு உட்காந்துருக்கான்.
ஐயோ கார்த்திக், நான் அதை சொல்லலடா. ஜெனியோட அம்மா அப்பா பர்னிச்சர் வாங்க போனாங்க கல்யாண சீர்வரிசை. அதான் ஜெனி என்கிட்ட சொன்னா சிவாவை கூட்டிகிட்டு போயிட்டு சிவாவுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தரணுன்ட்டு. அதனால தான் சிவாவை கூப்பிடலையான்னு கேட்க வந்தேன்.
என்ன மச்சான் சீர்வரிசை என்னென்ன தடபுடலாக வேலையாகுது போல. என்னென்ன சீர்வரிசை கேட்ட உங்கள் மாமனார்கிட்ட?
<laughs> என்ன கேட்டிருப்பான்? எல்லாமே கேட்டிருப்பான். ஏன்னா அவள் ஒரே பொண்ணு, அதுவும் இல்லாமல் அவங்க அப்பாவுக்கு ரொம்ப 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 பிடிச்சவ. ஒரே பொண்ணு ஒரே பொண்ணுன்னு அவங்க அப்பா ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துருக்காரு. எப்படியும் ஜெனி கேட்குறது எல்லாமே அவங்க அப்பா வாங்கி கொடுப்பாரு. அப்புறம் என்ன, ஒரே மருமகன் தான். அதனால உலகத்தில் இருக்க எல்லாத்தையும் சீர்வரிசையை கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
டேய் போதும் நிறுத்துங்கடா, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வெறுப்பேற்றிட்டு இருக்காதீங்க. என்ன
என்ன மச்சான்?
மச்சான் கூப்பிட்டாங்க மச்சான், என்னென்ன பொருள் வேணும்னு நீங்கள் சொல்லுங்க மாப்பிள்ள, நான் வாங்கி தரேன்னாங்க. நான் எதுவும் வேண்டான்னு டீசெண்டாக சொல்லிட்டேன். ஆனால் இவ என்ன பண்ணிட்டா, எங்கள் அம்மா அப்பா கூப்பிட்றாங்களா வரமாட்டியான்னு என்கிட்ட சண்டை போட்டா. சரி ஓகே இவ கூப்பிட்றாளே அப்படின்றதுக்காக நான் போனேன். அங்கே போயிட்டு இது பிடிச்சிருக்கா அது பிடிச்சிருக்கா அப்படின்னு என்கிட்ட கேட்குறா. சரிடி ஓகேடி அப்படின்னு சொன்னால் உடனே போயிட்டு அவங்க அப்பாட்ட கேட்குறான், இது ஓகே வாப்பான்னு. அவங்க அப்பா வேணான்னு சொன்னால் உடனே வேணான்றான். கடுப்பாகுமா ஆகாதா? அப்புறம் எதுக்கு ஏன்டா கேட்கணும்? வந்துட்டேன் கடையை விட்டு டென்ஷன் ஆகி.
<laughs> சிவா, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. அவள் அப்பா பொண்ணு செல்லம், அதனால அப்பா கிட்ட கேட்டிருக்கா. இதெல்லாம் நீ சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டியா? அவள் சின்ன பொண்ணுடா, மெச்சூரிட்டி அவ்வளோக்கும் இல்லை. அப்பா மேலே ரொம்ப பிரியமாக இருக்கா, அதனால அப்பா கிட்ட கேட்டுட்டு வாங்கணும்னு நினச்சிருக்கா. இது ஒரு தப்பா? என்னடா நீயும் மெச்சூராக இருந்து இப்படி நடந்துக்கிற?
சுஜி சரி சுஜி, அவங்க அப்பா வாங்கி தராரு, அவங்க அப்பாட்ட கேட்கறது தப்பு இல்லை தான். அப்புறம் எதுக்கு என்ன கூப்பிடணுங்கிறேன்? அப்புறம் ஏன் என்கிட்ட வந்து இது பிடிச்சிருக்கான்னு கேட்குறா. அப்புறம் நான் ஊன்னு சொல்கிறேன். அப்புறம் போயிட்டு மறுபடியும் அவங்க அப்பாட்டப்பா இது பிடிச்சிருக்காப்பா, அவங்க அப்பா ஏதாவது சொன்னால் உடனே வேணான்றான்.
மச்சான் இது ஒரு விஷயம்ட்டு நீயும் கோச்சிட்டு வந்திருக்க பாரு, லூஸு. பொண்ணுங்க அப்படிதான்டா இருப்பாங்க. சின்ன சின்ன குண்டூசியாக இருந்தாலும் அப்பா அம்மா வீட்டிலேருந்து கொடுத்தா பொண்ணுங்களுக்கு அது பொக்கிஷம் தான். உனக்கு அது புரியாது மாப்பிள்ள. நீயும் கல்யாணம் பண்ணி பாரு, அதுக்கப்புறம் உன் பொண்ணை கட்டி கொடுப்பில்ல, அப்போ தெரியும் உனக்கு அது.
என்ன சொன்னாலும்டா எனக்கு கடுப்பாகுதுடாங்கிறேன். இவன் என்னடா எதுக்கு எடுத்தாலும் அவங்க அப்பாட்ட கேட்குறான். அப்புறம் நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம் எதுக்கு எடுத்தாலும் அவங்க அப்பாட்ட கேட்பாளா? இவர் ஆஃப்டர் மேரேஜ்லாம் அவங்க அப்பா என்கிட்ட இன்வால்வ் ஆனார்னா அப்புறம் நல்லா இருக்காது, டென்ஷன் ஆயிடுவேன் நானா.
சிவன் இப்படி பேசுறது சரியில்லை. அது என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி பேசிட்டு இருக்க? எல்லாம் உனக்கு தெரியும், லவ் பண்ணி கல்யாணம் பண்ற. என்ன லூசு மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் நீ கோவப்படுற? எனக்கு சத்தியமா நீ பேசுறதே பிடிக்கல சிவா.
ஆமாம் மச்சான், இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. இது என்னடா அது ஆசையாக அன்பா அவள் அப்பா கிட்ட கேட்குறா. அவங்க அப்பா அவ்வளவும் செய்யலான்ட்டு இருக்காரு. ஒரே பொண்ணு இல்லடா, என்னடா நீ சின்ன விஷயத்துக்கு இப்போ உங்கள் அப்பா இது பிடிச்சிருக்குன்னு சொன்னால் நீ வாங்கி தர மாட்டியா? இல்லை உனக்கே ஒரு விஷயம் பிடிச்சிருச்சுன்னா உங்கள் அப்பாட்ட சொல்ல மாட்டியா? அந்த மாதிரி நினச்சி பாருடா. அதுவும் பொண்ணுங்க அப்பா இல்லாமல் எதுவுமே கிடையாது. கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்க மச்சான்.
நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்டா, இனிமே தான் நடந்துக்க போறேன். ஏண்டி என் வீட்டு வேலைக்காரனோட மவ நீ, உனக்கு என் பையன் கேக்குதா?
பா.
என்னடா சவுண்ட் விடுற? டேய் என்ன பண்ற? இவ்வளோ கொன்னு ஆத்துல தூக்கி போட்டு வாடா.
பா, அவளை கொல்லணும் அப்படின்னா முதல்ல என்ன சாவடிச்சிருங்க. என்ன கொன்னுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க.
அங்கிள், உங்க பையனுக்கு நீங்க எந்த மாதிரி தான் பொண்ணு பார்க்க போறீங்க? பணக்கார பொண்ணையா? சரி அங்கிள், நீங்க அப்படித்தான் உங்க மனைவியை பணக்காரங்கன்னு சொல்லி கல்யாணம் பண்ணீங்க. அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணீங்க? பணத்தை வச்சுட்டு ஒன்றும் இல்லை தானே. கார்த்திகை வளர்க்குறதுக்கு ஒரு வேலைக்காரியை வச்சிங்க. அந்த வேலைக்காரம்மா என்ன பண்ணாங்க? உங்க வீட்டில் திருடிட்டு போனாங்க. கார்த்திகை நல்லா சோறு ஊட்டி வளர்த்தாங்களா? கிடையாது. அடுத்து நீங்க பணக்கார பொண்ணை பார்த்து கார்த்திக் கல்யாணம் பண்ணுவீங்க. அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ப்ளீஸ் அங்கிள் புரிஞ்சுக்கோங்க, பணம் தான் எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடையாது. சுஜி வந்து ரொம்ப நல்ல பொண்ணு. சுஜியோட அப்பா உங்கள் வீட்டில் வேலை செஞ்சுருக்காங்க. உங்களை பற்றி நல்லாவே அவருக்கு தெரியும். அவரை பற்றி உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு பணிஞ்சிருப்பார். உங்கள் பணத்து மேலேயே நகை மேலேயே ஆசைப்படல. இதே நீங்கள் பணக்கார பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? உங்களோட அந்தஸ்தை பார்ப்பாங்க. கார்த்திகை சொல்லப்போனால் வீட்டோட மாப்பிள்ளைய கூட கேட்பாங்க. இல்லையா அந்த பொண்ணு நல்ல பொண்ணு இல்லை அப்படின்னா கார்த்திகை தனி கொடுத்தவங்க கூட்டிகிட்டு போவாங்க. பணத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்கள் வீட்டை தனியாக இருப்பீங்களா அங்கிள்? சொல்லுங்க அங்கிள். பணம் மட்டும் போதுமா? நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு வர பொண்ணு உங்கள்கிட்ட இருந்து கார்த்திகை பிரித்து தண்ணி கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டா நீங்கள் வீடு, நாலு சுவரு, பணம் அதுலேயே வாழ்ந்துருவீங்களா? இல்லைப்பா.
அப்புறம் என்ன அங்கிள்?
சுஜி ரொம்ப தங்கமான பொண்ணு. உங்களுக்கு பக்கத்து வீடு தான். அதுவும் உங்களோட கொட்டால தான் இருக்காங்க அவங்க. பெருசாக வசதி ஒன்றும் இல்லை. அவங்க அப்பா உங்களை மீறி போகிறதுக்கோ சுஜி உங்கள் பையனை கூட்டிகிட்டு தனி கொடுத்துன்னு போகிறதுக்கோ வாய்ப்பு கிடையாது. அவள் உங்களை நல்லா பார்த்துக்குவா. சுஜியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். சுஜி நீங்கள் எப்போதுமே அதிகமாக அவமானப்படுத்திருக்கீங்க. மறுவார்த்தை எதிர்த்து கூட பேசுனதில்ல. காரணம் நீங்கள் கார்த்திக்கோட அப்பா அப்படின்றதுனால. சுஜியை விட தங்கமான பொண்ணு உங்களுக்கு கிடைச்சிருவாங்களா? சுஜி கிட்ட பணம் இல்லாமல் இருக்கலாம், குணம் இருக்கு அங்கிள், புரிஞ்சுக்கோங்க. இதை விட ஒரு பொண்ணு உங்களுக்கு மருமகளாக வரதுக்கு நீங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கணும். வேற பொண்ணு யார் இருக்கா?
சிவா, புரியுதியா? பணம் பணம்ட்டு அலைஞ்சேன்தான். ஆனால் ஒரு சாப்பிட்டியான்னு யாருமே என்னை பார்த்து கேட்டதில்லை. என் வீட்டில் பணம் குமிஞ்சு கிடக்குது. ஆனால் என் பையனுக்கு ஒரு சோறு விட்ட ஆள் இல்லை. பணத்து நிழல்லையே வாழ்ந்தனால நல்லவங்களோட அருமை எனக்கு தெரியலப்பா. சுஜி, நீதாம்மா என் வீட்டு மருமக. நான் உன்னை முறைப்படி வந்து பொண்ணு கேட்குறேம்மா.
அப்பா.
ஆமாப்பா, எனக்கு இருக்கிறது ஒரே புள்ள. உன் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். நீ நினைச்ச மாதிரி சுஜி கூடயே ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழுடா.
அங்கிள் அழாதீங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். முடிஞ்சா என்னோட கல்யாணத்தை போவ கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணுங்க, அப்போ தான் எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
அங்கிள், நான் படிச்சிருக்கேன் அங்கிள். அதுவும் எங்கள் அப்பா உங்கள் வீட்டில் வேலை பார்த்த காசு. எங்ககிட்ட காசு பணம்லாம் இல்லை அங்கிள். ஆனால் உங்களையும் உங்கள் பையனையும் நல்லா பார்த்துக்குவேன் அங்கிள்.
ஐயோ, நான் மன்னிச்சிருமா. அப்படிலாம் சொல்லாதம்மா. இனிமேல் நான் உன்னை மவ மாதிரி பார்த்துக்குவேன். எனக்கு பொம்பளை பிள்ளையே இல்லை, எனக்கு மனைவியும் இல்லை. பொம்பளை ஆள் இல்லாத வீடு. காசு பணத்தோட மகிமை தெரிஞ்சு தெரிஞ்சு பொண்ணுங்க மனசை நான் புரிஞ்சுக்கணுமா. என் பையன் சந்தோஷம் தான் முக்கியம். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. அழுவாத அழுவாதம்மா. கார்த்தி,
பா.
சுஜியை அவங்க வீட்டில் விட்டுட்டு வா. நான் காட்டில் போயிட்டு சுஜி அப்பா கிட்ட பேசுகிறேன்.
நிஜமாவாப்பா?
ஏய், சுஜியை கூட்டிட்டு போடா.
ரொம்ப சந்தோஷம் அங்கிள், ரொம்ப thanks uncle.
நான் தப்பா உனக்கு நன்றி சொல்லணும். இல்லைன்னா இன்னும் நான் பணம் பணம்னு அலைஞ்சிருப்பேன்.
<laughs> வாங்க அங்கிள், நான் நீங்கள் எங்கே போகணும்னு சொல்லுங்கள், நான் ட்ராப் பண்ணுறேன். கார்த்திக், நீ சுஜியை கூட்டிகிட்டு போ. சரி மச்சான், நான் வரேன்.
சிவா, ரொம்ப தேங்க்ஸ்டா. உன்னை என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு பெருமையாக இருக்குது தெரியுமா? ரொம்ப தேங்க்ஸ்டா. பார்த்து கூட்டிகிட்டு போ.
அடிப்பாவி. ஓ, உன் மாமனாரை நான் பார்த்து கூட்டிகிட்டு போகணுமா? சரிங்க மேடம், நீங்கள் என் ஃப்ரெண்டை பார்த்து கூட்டிகிட்டு போங்க.
<laughs> ம் சரி.
அங்கிள், நீங்கள் என் கூட வாங்க. உங்கள் பின்னாடி இருக்கான் பாருங்க, அவனை பார்த்தாலே பைத்தியம் மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு அவனோட சவகாசத்தை கட் பண்ணுங்க. அவங்க கூடலாம் பழகி பழகி தான் உங்களுக்கும் கெட்ட எண்ணம் வந்துருச்சு. அவனை முதல்ல விரட்டி விடுங்க.
கரெக்டாக சொன்னப்பா, இப்போ பாரு.
போடா அயோக்கிய ராஸ்கல், என் கூட இருக்காதுடா துரோகி. உன் கூடலாம் இருந்தனால எனக்கு கெட்ட எண்ணம் வந்துருச்சு. போடா பைத்தியம், போடாங்கிறேன். சிவா, நம்ம போலாம்ப்பா. <laughs> வாங்க அங்கிள்.
என்ன அங்கிள், இங்கே எதுக்கு வந்தீங்க? ஏன் மறுபடியும் சுப்பையா அப்பாவை அவமானப்படுத்த வந்தீங்களா?
ஐயா, என்ன விஷயம் ஐயா?
அப்பா, நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்க. சொல்லுங்க பெரியவரே, ஒரு பெரிய மனுஷா, மறுபடியும் என்னோட ஃப்ரெண்டோட அப்பாவை அவமானப்படுத்த போறீங்களா? இனிமேல் அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். ஒழுங்கா இருந்துக்கோங்க.
மச்சான், உன் ஆளு காரியத்தை கெடுத்துட போறாடா. எங்க அப்பா மனசை மாத்திருவா போல.
இல்லம்மா ஜெனி, சுப்பையாவை என் சம்மந்தியா நான் ஏத்துக்கிட்டேன். சுப்பையா என்னோட சம்மந்தி. ஐயா என்ன சொல்றீங்க? சுப்பையா, உன் பொண்ணை என் பையனுக்கு குடியா.
சுஜி, ஜெனி, கார்த்திக்கோட அப்பா கார்த்திக்கு எனக்கும் கல்யாணம் பண்ணுறதா ஒத்துக்கிட்டாரு.
ஐயா, நீங்க சொன்ன விஷயம் எனக்கு சந்தோஷமா இருக்கு. உங்க தகுதி வேற, என்னோட தராதரம் வேற. யோ, உன் பொண்ணை விட எனக்கு யாரையும் நல்ல மருமக இருக்கா? போயா, நீ தான் என் சம்மந்தி.
மாமா மாமா உன் பொண்ணா கொடுங்க.
மாப்பிள்ள, பொண்ணு உங்களுக்கு தான் மாப்பிள்ள.
சிவா, நம்ம கல்யாணத்திலேயே சுஜியோட கல்யாணமும் நடக்கட்டும் ப்ளீஸ்.
ஆமா சுஜி, நானும் கார்த்திக் அப்பாட்ட அதான் சொன்னேன்.
ஹே, ரொம்ப சந்தோஷம். நானும் சிவாவோட ஒன்று சேர்ந்துட்டேன், சுஜியும் கார்த்திக்கோட ஒன்று சேர்ந்துட்டா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நாள் சில்லுன்னு ஒரு காதல் ஓடிச்சு, இனிமே சில்லுன்னு ஒரு காதல் ஓடாது. ஏன் அப்படின்னா நம்மளோட ஸ்டோரிக்கு யாருமே ஆதரவு கொடுக்கல. இது வரைக்கும் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் புதிய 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 கதைகளோட சந்திப்போம். Tata, bye. Thanks to all.
ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
மீண்டும் தங்களை நல்ல கதைகளோட வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். I am Suji. Tata, bye.